ஆர்கே ரியல்ஸ் தூத்துக்குடியில் நிலங்கள், வீடு வாங்க விற்க கைராசியான ஸ்தாபனம் ஆர்கே ரியல்ஸ். தோட்டம் வாங்க, புதிய வீடுகள் கட்டுவதற்கு உடனடியாக பேங்க் லோன் அப்ளை செய்து தரப்படும். ஆர்கே ரியல்ஸ், தூத்துக்குடி. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கே பரசுராமங்க? எருமடானே பேப்பருங்க. இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கே பரசுராமங்க? எருமடானே பேப்பருங்க. இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு.